என்னடா தலையை போட்டு இப்படி சொல்கிறாய், தலையில பேனான்னு கேட்டீங்கன்னா இல்ல, தேன் இருக்கிற இடத்துல தானே வண்டு வரும். நம்முடைய பிரணீஸ் கொழும்பு சேல் இப்ப மூதூர் மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு வந்துட்டாங்க கைஸ். நான் தூணிலும் இருப்பேன் துரும்புலும் இருப்பேன், படையப்பாடா. என்னதான் வயசு போனாலும் உங்க அழகு ஸ்டைலும் இன்னும் உங்களை விட்டு போகல. ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் பொருள் விற்கக்கூடிய கொழும்பு பிரணீஸ் சேல், அதாவது பிரணீஸ் கொழும்பு சேல் எப்படி சொன்னாலும் ஒன்றுதான். அவங்க இப்ப எங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா மூதூர் மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு வந்திருக்காங்க. என்ன வீடியோ கிரி கிடக்கா, அது ட்ரோன்ல இருந்து எடுத்து, ட்ரோன் எல்லாம் இல்ல, நம்மளோட கேமராமேன் கை வண்ணம் எடுப்பான் ஒரு சாதியா. மூதூர் மணிக்கூட்டு கோபுர சந்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாம் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கொழும்பு பிரணீஸ் சேல், அதாவது பிரணீஸ் கொழும்பு சேல் வந்து இருப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னா காலையில ஒன்பது மணி தொடக்கம் இரவு பதினோரு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இல்லத்தரசிகளுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே ஐம்பது ரூபாயிலிருந்து வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள தேடி தேடி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நாங்க போகும்போது அங்க அலை கடல் என திரண்ட மக்கள் கூட்டத்தை கண்டு அப்படியே அதிர்ச்சியில ஆழ்ந்துட்டோம். இப்ப வீடியோ போட்டதுக்கு பிறகு எவ்வளவு பேர் போறாங்கன்னு தெரியா. நீங்க இப்ப இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே அள்ளி எறிஞ்சு போட்டு ஹஸ்பண்டை கூட்டிட்டு ஓடுங்க மக்கள். மூதூர், தோப்பூர், நிலாவெளி, சாம்பூர், கிண்ணியா, கந்தலாய், அது இது இந்த பக்கத்துல என்னென்ன ஊரெல்லாம் இருக்கோ அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல நீங்க இப்போ வந்து பொருள் எடுத்துக்கொள்ளும். எவ்வளவு ஸ்டாக் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல பார்த்தாலும் சாமா, கீழே பார்த்தாலும் சாமா, அதாவது ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாயில சாமான். என்ன பொருள்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்ன வேணும் உனக்கு, கொட்டி கொட்டி கிடக்கு, அத மாதிரி எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது.
என்ன வேணும் உனக்கு, கொட்டி கொட்டி கிடக்கு, இன்னும் என்ன வேணும் உனக்கு, சொர்க்கம் இங்க இருக்கு.
நாற்பத்தி ரெண்டு அடிச்ச சகன் வேணுமெண்டா நாற்பத்தி ரெண்டு அடிச்ச சகன், இல்ல நாற்பத்தி நாலு அடிச்ச சகன் வேணுமெண்டா நாற்பத்தி நாலு அடிச்ச சகன். என்னென்ன ஐட்டம் எல்லாம் இருக்குன்னு கேட்டா சோப்பு, சீப்பு, கத்தி, கரண்டி, பீரிஸ், கோப்பை, வடி, அரிவட்டி, சட்டி, பானை, முட்டி, பீங்கான், கோப்பை, கத்தி, கரண்டி, பீரிஸ், கிளிப்பு, பூல், சீப்பு, துடைக்கிறது, துடைக்காதது, கொழுவுறது, கொழுவாதது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்லாம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா படிக்கு கீழே படி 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 அதுக்கு கீழே சாமானை கொண்டு போய் குமிச்சு வச்சிருக்காங்க. எக்க எக்கச்சக்கமான சாமானம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் மூதூர் மணிக்குட்டு கோபுர சந்தி கிட்ட ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பதுக்குள்ள பொருளை வாங்கலாம். காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு பதினொன்று மணி வரைக்கும் இருப்பாங்க. மற்றது வந்து உங்களுக்கு டேட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ மேலதிக தகவல்கள் எதுவும் தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தர்ற கான்டாக்ட் நம்பருக்கு சட்டுன்னு ஒரு கோல் ஒன்று அடிச்சு என்ன ஏது விளக்கம்னு கேளுங்க, ஆன்சர் பண்ணுவாங்களான்னு தெரியா. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இவ அவ்வளோ பேர் வந்து எங்களை கொஞ்சம் வெள்ளையாக்கி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எப்படி வெள்ளையாக்க போறேன்னு சொல்லி மட்டும் பாருங்க.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
நிறைய பொருட்களை இன் டீட்டெயிலாக காட்டியிருக்க மாட்டேன். நேரம்னு சொன்னால் இதுலேயே காட்டிட்டேன்னு சொன்னால் அப்புறம் நேரில் போய் பாருங்க. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான ஐட்டம் இல்லாமல் வாங்க. எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருக்குது. ஸோ லொக்கேஷன் உங்களுக்கு சரியா மூதூர் மணிக்குடு கோபுர சந்திக்கு முன்னுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாமல் போய் பாருங்க. டேட் எல்லாமே நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிமே ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலா.